இறை இயேசுவில் அன்புக்குரிய இறைமக்களே, நம் உள்ளங்கள் தெளிவு பெற இறைவன் விரும்புகின்ற நிறைவான வாழ்வை நாம் வாழ இந்த தவக்காலத்தில் டிவைன் தமிழ் சேனலின் தவக்கால சிந்தனைகள் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையிலே பெரிய பெரிய காரியங்களை அல்ல, மாறாக நம் அன்றாட செயல்களின் மூலமாகவே இறைவனுக்கு உகந்த வாழ்க்கையை நாம் எவ்வாறு வாழ்வது என்பதை குறித்து நமக்கு தெளிவுபடுத்துகின்ற இன்றைய இறைவார்த்தைகளுக்கு செவி கொடுப்போம். மத்தேயு நற்செய்தி 25ஆம் அதிகாரம் 31 முதல் 46 வரை உள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: வானதூதர் அனைவரும் புடைசூழ மானிட மகன் மாட்சியுடன் வரும்போது தம் மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருப்பார். எல்லா மக்களினத்தாரும் அவர் முன்னிலையில் ஒன்று கூட்டப்படுவர். ஓர் ஆயர் செம்மறியாடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரித்து செம்மறியாடுகளை வலப்பக்கத்திலும் வெள்ளாடுகளை இடப்பக்கத்திலும் நிறுத்துவது போல் அம்மக்களை அவர் வெவ்வேறாக பிரித்து நிறுத்துவார். பின்பு அரியணையில் வீற்றிருக்கும் அரசர் தம் வலப்பக்கத்தில் உள்ளோரை பார்த்து, என் தந்தையிடமிருந்து ஆசி பெற்றவர்களே, வாருங்கள். உலகம் தோன்றியது முதல் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஆட்சியை உரிமை பேறாக பெற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நான் பசியாயிருந்தேன், நீங்கள் உணவு கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தணித்தீர்கள். அந்நியனாக இருந்தேன், என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். நான் ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை அணிவித்தீர்கள். நோயுற்றிருந்தேன், என்னை கவனித்து கொண்டீர்கள். சிறையில் இருந்தேன், என்னை தேடி வந்தீர்கள் என்பார். அதற்கு நேர்மையாளர்கள், ஆண்டவரே, எப்பொழுது உம்மை பசியுள்ளவராக கண்டு உணவளித்தோம்? அல்லது தாகம் உள்ளவராக கண்டு உமது தாகத்தை தணித்தோம்? எப்பொழுது உம்மை அந்நியராக கண்டு ஏற்றுக்கொண்டோம்? அல்லது ஆடை இல்லாதவராக கண்டு ஆடை அணிவித்தோம்? எப்பொழுது நோயுற்றவராக அல்லது சிறையில் இருக்க கண்டு உம்மை தேடி வந்தோம் என்று கேட்பார்கள். அதற்கு அவர், மிக சிறியோராகிய என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என பதிலளிப்பார். பின்பு இடப்பக்கத்தில் உள்ளோரை பார்த்து, சபிக்கப்பட்டவர்களே, என்னிடமிருந்து அகன்று போங்கள். அலகைக்கும் அதன் தூதருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற என்றும் அணையாத நெருப்புக்குள் செல்லுங்கள். ஏனெனில் நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு உணவு கொடுக்கவில்லை. தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தணிக்கவில்லை. நான் அந்நியனாக இருந்தேன், நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை அளிக்கவில்லை. நோயுற்றிருந்தேன், சிறையில் இருந்தேன், என்னை கவனித்து கொள்ளவில்லை என்பார். அதற்கு அவர்கள், ஆண்டவரே, எப்பொழுது நீர் பசியாகவோ தாகமாகவோ அந்நியராகவோ ஆடையின்றியோ நோயுற்றியோ சிறையிலோ இருக்க கண்டு உமக்கு தொண்டு செய்யாதிருந்தோம் என கேட்பார்கள். அப்பொழுது அவர், மிகச் சிறியோராகிய இவர்களுள் ஒருவருக்கு நீங்கள் எதையெல்லாம் செய்யவில்லையோ அதை எனக்கும் செய்யவில்லை என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என பதிலளிப்பார். இவர்கள் முடிவில்லாத தண்டனை அடையவும் நேர்மையாளர்கள் நிலை வாழ்வு பெறவும் செல்வார்கள். ஆமேன். அன்புக்குரிய இறைமக்களே, நம்முடைய அன்றாட செயல்களின் மூலமாக, எளிய செயல்களின் மூலமாக இறைவனோடு இணைந்த ஒரு வாழ்க்கை, இறைவன் விரும்புகின்ற ஒரு வாழ்வை நாம் எவ்வாறு வாழ முடியும் என்பதை இன்றைய இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றன. நம்முடைய ஆண்டவர் தூயவராய் இருப்பது போன்று நம் உள்ளத்திலும் எண்ணத்திலும் நம் சிந்தனைகளிலும் தூய்மையானவற்றை கடைபிடிக்கும் பொழுது அதே இறைத்தன்மை நம்முள் நிரம்பி வழியும் என்பதில் ஐயமில்லை. பொய்மை, களவு, வஞ்சகம், பொய் சாட்சி போன்ற இறைவனுக்கு விருப்பமில்லாத செயல்களிலிருந்து, பாவத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய செயல்களிலிருந்து நம்மை விடுவித்து கொள்ளும் பொழுது உண்மையான ஆண்டவரின் இறைத்தன்மை நம்முள் மிளிரும். சமூகத்தில் கடை நிலையில் இருக்கின்ற வலியோரை ஒடுக்குகின்ற செயல்களை ஏறெடுத்து செய்யாமல் அவர்களுடைய வாழ்வு மேம்பட, அவர்கள் வளர தேவையான அனைத்து முயற்சிகளையும் நம்மால் இயன்ற அளவு செயல்படுத்துவது மிக முக்கியமான ஒன்றாகும். பணம் படைத்தவர், பணமில்லாதவர், ஏழை, பணக்காரர் என்ற வேறுபாடின்றி அனைத்து மக்களிடமும் ஒரே கண்ணோட்டத்துடன் பழகி வரும் பொழுது இறை சிந்தனை, இறைவனுடைய ஆசீர் நம்மிடம் பெருகும் என்பதில் சந்தேகமில்லை. நம்மால் இயன்ற வரையில் நமக்கு அடுத்திருப்பவர் மீது கரிசனை கொண்டு அவர்கள் தேவைப்படுகின்ற உதவிகளை அவர்கள் விரும்பாமலே அல்லது அவர்கள் அறியாமலேயே செய்து கொடுப்பது மிக நன்று.
நம் உள்ளங்களில் ஏற்படுகின்ற சிந்தனைகள் கூட இறைவனுக்கு உகந்த விஷயத்தை தெளிவுபடுத்துகின்றதாக, இறைவனுக்கு உகந்த வாழ்வை நம்மை வாழ வழி நடத்துவதான சிந்தனைகளாக அமைத்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக நம்முடைய உள்ளங்களில் குடிகொண்டிருக்கும் இறைவனுக்கு உகந்த ஒரு வாழ்வை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது நம்முடைய மீட்புக்கு வழி செய்யக்கூடியதாக அமையும். நல்ல சிந்தனைகளை உள்வாங்கிக் கொண்டு இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த தவக்காலம் நம்மை பண்படுத்துகின்ற, நாம் பயன்படுத்துகின்ற ஒரு காலம். இந்த தவக்காலம் நமக்கு கற்றுத்தருகின்ற ஒரு முக்கியமான பாடம் என்னவென்றால் பகிர்தல். இறைவன் பல விதங்களில் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அந்த இறைவனின் கொடைகளை நாம் நம் அடுத்திருப்பவர்களுக்கு எந்த அளவுக்கு பகிர்ந்து கொடுக்கிறோம் என்பதை நினைத்து பார்ப்போம். மானிட வாழ்வு மேம்பட நாம் பெற்றிருக்கின்ற கொடைகள் உதவுகின்றனவா என்பதையும் சிந்திப்போம். பெரிய பெரிய காரியங்களை அல்ல, மாறாக சிறிய செயல்களின் மூலமாகவே நாம் இதை செய்தால் இறைவனுக்கு உகந்த வாழ்வை நாம் வாழ முடியும். நம்மை அறியாமல் நாம் செய்கின்ற இந்த சின்ன செயல்கள் மூலம் இறையாட்சியின் வருகையில் இறைவனுக்கு வலப்பக்கம் வீற்றிருக்கும் இறை மக்களாக நாம் வாழ்வோம் என்பதில் ஐயமில்லை. ஜெபிப்போம். அன்பின் இறைவா, நீர் எமக்கு கொடுத்திருக்கிற கொடைகளுக்காக, அருள் வளங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கொடைகளை பகிர்ந்து வாழாமல் அவற்றை பதுக்கி வைத்து சுயநலத்தோடு நாங்கள் வாழ்ந்து கொண்ட தருணங்களுக்காக நாங்கள் மனம் வருந்துகிறோம். இனி வருகின்ற காலங்களில் நாங்கள் எங்கள் தீய சிந்தையிலிருந்து விடுபட்டு உமக்கு உகந்த வாழ்வை வாழ்வதற்கும் எளியோரை கரிசனையுடன் நோக்குவதற்கும் எம் அயலாரின் வாழ்வு மேம்படவும் எங்களால் இயன்ற பங்களிப்பை நாங்கள் வழங்குவதற்கு தேவையான அருளாற்றலை, பகிர்தலின் மாண்பை எங்கள் மனங்களில் பதிய வைக்க வேண்டுமாய் உம்மை மன்றாடுகிறோம். உம்முடைய நிறைவான அருளாற்றல் எங்களுடன் நிலைத்திருக்கட்டும். ஆமீன். இறைமகன் இயேசுவின் நிறைவான அருள் இன்றும் என்றும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக இருப்பதாக. ஆமீன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.